Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னா masala sandwich. Welcome to sabbusamayal. யார் யார் sabbusamayal subscribe பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Masala sandwich செய்ய தேவையான பொருட்கள்: சால்ட் பிரெட், ஆனியன், கேரட், உருளைக்கிழங்கு, கருவேப்பிள்ளை, உப்பு, மிளகாத்தூள், நெய். நான் வந்து சாண்ட்விச்சுக்கு வந்து சால்ட் பிரெட் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சால்ட் பிரெட்டில் வந்து நம்ம சாண்ட்விச் செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அதுமாதிரி நான் உருளைக்கிழங்க வேக போட்டு தோல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பற்ற வச்சு வானல் வச்சு வானல் சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நான் கிண்டி விட்டுக்கிட்டு இப்போ நான் கேரட் போட்டுக்கிறேன். இப்போ வந்து கிண்டி விட்டுக்கலாம். நான் சால்ட்டு பிரெட் எடுத்துருக்கிறதுனால நான் கொஞ்சம் தான் உப்பு போட்டேன். இந்த வெங்காயமும் கேரட்டும் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்சட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கருவேப்பிள்ளைய இதில் போட்டுக்கிறேன், சின்ன சின்னதாக நறுக்கி. இப்போ நல்லா கிண்டி விட்டுருவேன்.
இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெட் எடுத்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணுறதுக்காண்டி நான் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். அது சூடாகணும். இந்த சாண்ட்விச் ப்ரெட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம இது நான் காலைல டிஃபனாக கூட செஞ்சு தரலாம். இப்போ தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நெய் ஊற்றிட்டு ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வந்து லேஸாக ரோஸ்ட் பண்ணால் போதும், நம்ம ப்ரெட் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ நம்ம வந்து இன்னொரு ப்ரெட்டு போட்டுக்கலாம். இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா சாண்ட்விச் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு ப்ரெட்டு போட்டுக்கலாம். நம்மளோட சுவையான மசாலா சாண்ட்விச் ரெடி. இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். யாமி சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காத பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய் பாய்.